Hi hello friends, welcome to my channel. இங்கே வந்து விஜய் வந்து அப்படியே மொட்டை மாடியில் வந்து இங்கிட்ட அங்கிட்ட நடந்துனே இருக்கிற டைமில் எங்கே வெண்ணிலா வந்து அவங்க பழைய வீட்டில் வந்து உட்காந்துக்கிற டைமில் இவன் ஏன் இங்கே வந்து உட்காந்துருக்கிறா இந்நேரத்துக்கு ஆன்ட்டு விஜய் அப்படியே நடந்து வர்றதை பார்த்துட்டு வெண்ணிலா வந்து அப்படியே கீழே குனிஞ்சுக்கணும் அழுந்து நிற்கிறத பார்த்துட்டு வெண்ணிலா வெண்ணிலான்னும் போது என்ன விஜய் எந்நேரத்துக்கு இங்கே வந்திருக்கிறன்னும் போது நீ ஏம்மா இங்கே இருக்கிற தூங்காதன்னும் போது இல்லை விஜய் எனக்கு என் எனக்கு வந்து என்னோடய அம்மா அப்பாவோட ஞாபகம் வந்துருச்சு, அதால் இந்த வீட்டில் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து இருக்கிறேன்னும் போது சரி உன்னோட ஃபீலிங்ஸ்லாம் எனக்கு புரிஞ்சுக்குது, இப்போ உனக்கு உடம்பு சரியில்லைல்ல நீ போய் ரூமில் ரெஸ்ட் எடு வெண்ணிலான்னும் போது இல்லை விஜய் என்னால் எதையும் மறக்கவும் முடியல எதையும் விட்டும் கொடுக்க முடியல விஜய், என்னோடய மனசு அவ்வளோ கனமாக இருக்குது ஆனும் போது வெண்ணிலா வந்து மனசு திறந்து அப்படியே விஜய்கிட்ட வந்து பழைய நினைவுகளெல்லாம் பேசும்போது ரெண்டு பேரும் அவ்வளோ சுவாரஸ்யமாக பேசின்னு இருக்கிறாங்க. அப்போ விஜய் சொல்லுவார், சரி வா இப்போ நீ தூங்குனா தான் காலையில் எழுந்துச்சி நல்லா ரெஸ்ட் எடுக்க முடியும் வா வெண்ணிலான்னும் போது அந்த இடத்துல வந்து வெண்ணிலா அந்த தாய் தகப்பனை நினச்சி நான் அழும் போது நம்மளுக்கே பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருதுங்க. ஒரு அப்பா அம்மா இல்லைன்னா அதோட பெண்ணோட நிலமை என்ன ஆகுன்றது இன்றைக்கி தனியாக நிற்கும் போது பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க வெண்ணிலாவை.